வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற கோவில் ஓதிமலை ஆண்டவர் திருக்கோவில், இரும்பறை, கோவை மாவட்டம். இது ஒரு முருகன் திருக்கோவில். மூலவரா முருகப்பெருமான் தான் காட்சியளிக்கிறார். மூலவரோட பேர் ஓதிமலை ஆண்டவர். உற்சவருடைய பேர் கல்யாண சுப்பிரமணியர். தலமரம் ஓதிமரம், தீர்த்தம் சுனை தீர்த்தம். தல விநாயகருடைய பேர் அணுக்கை விநாயகர். தல சிறப்பை இப்ப பாத்திரலாம். மூலவரான முருகப்பெருமானுக்கு இந்த தலத்துல 5 முகங்கள் மட்டும்தான் இருக்கு. 6 முகம் இருக்கிற முருகப்பெருமானுக்கு இந்த தலத்துல 5 முகங்கள் மட்டும்தான் இருக்கு. 8 திருக்கரங்கள் இருக்கு. முருகப்பெருமானோட இந்த திருக்கோலத்திற்கு ஆதி பிரம்ம சொரூபம் அப்படின்னு பேர். இந்த திருக்கோலத்திற்கு இன்னொரு பேரும் இருக்கு, கவுஞ்சவேத மூர்த்தி. இப்ப கேள்வி என்னன்னா, முருகப்பெருமானுக்கு ஏன் இந்த தலத்துல 5 முகங்கள் தான் இருக்கு, 6 முகம் இல்லை? இந்த கேள்விக்கான விடை தல வரலாறோட இருக்கு. ஒரு முறை நான்முகன், அதாவது பிரம்மதேவர் கைலாயத்துக்கு போறாரு. விநாயகரை கும்பிட்டுட்டு முருகரை கும்பிடாம போயிடுறாரு. அவரை வழி மறைச்ச முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்துக்கான பொருளை கேட்கிறார். அந்த தருணத்துல பிரம்மதேவர்னால அதுக்குரிய பொருளை சரியான முறையில விளக்கி கூற முடியல. அதனால முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா, பிரம்மதேவரை சிறைப்பிடித்திட்டு படைக்கிற தொழில தானே எடுத்துக்கிறார். ஆதியில பிரம்மதேவருக்கு 5 தலைகள் தான் இருந்தது. அந்த 5 தலைகள்ல ஒரு தலைய சிவபெருமான் ஒரு தருணத்துல கொய்தர்றாரு. அது ஏன் கொய்தார் என்ன அப்படிங்கிறத வேற ஒரு இதுல பார்க்கலாம். இப்ப நம்ம ஓதிமலை இதுன்னு பார்க்கும்போது ஆதியில பிரம்மருக்கு 5 தலை தான் இருந்தது. படைக்கிற தொழில பிரம்மதேவர் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டதுனால அதை ரெப்ரசன்ட் பண்ணி ஓதிமலையில முருகப்பெருமானும் 5 தலைகளோடையே காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு 5 தலை இருக்கு. முருகப்பெருமானோடைய இந்த கோலத்தை ஓதிமலையில மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 18 சித்தர்கள்ல ஒருத்தரான போகர் யாகம் பண்ண திருத்தலம்.
பழனிக்கு போறதுக்கு பாதை தெரியாததுனால போகர் முருகப்பெருமான வேண்டி இந்த தலத்துல யாகம் பண்றாரு. அதாவது முதல் தடவையா பழனிக்கு போகும்போது அவருக்கு வழி தெரியல, அதனால முருகப்பெருமான வேண்டி இந்த தலத்துல யாகம் பண்றாரு. அவருக்கு ஒரு முகத்தோட காட்சி கொடுத்த முருகப்பெருமான் பழனிக்கு போற வழியையும் காமிக்கிறார். முருகப்பெருமான் இந்த ஒரு முகத்தோட காட்சி கொடுத்த அந்த திருக்கோலத்தை இந்த ஊர் இரும்பறைக்கு பக்கத்துல இருக்கிற குமாரபாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற நாகநாதேஸ்வரர் திருக்கோவில்ல இன்னைக்கும் பார்க்க முடியும். போகர் யாகம் வளர்த்ததா சொல்லப்படுற இடத்துல இன்னைக்கும் மண் வந்து வெள்ளை கலர்ல தான் இருக்கு, வெள்ளை நிறத்துலதான் இருக்கு. அந்த மண்ணை தான் ஓதிமலை முருகன் கோவில்ல பிரசாதமா மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கோவில்ல முருகனுடைய சந்நிதி அமைப்பு பாத்தீங்கன்னா சோமஸ்கந்த அமைப்புல இருக்கு. அப்படின்னா என்னன்னா, முருகப்பெருமானுக்கு ஒரு பக்கம் சிவபெருமானும் இன்னொரு பக்கம் அம்மனும் இருப்பாங்க. இந்த அமைப்பு தான் சோமஸ்கந்தமூர்த்தி அப்படின்னு பேரு. இத ஒரு சில தலங்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஊர் பேர் இரும்பறை, மலை பேரு ஓதிமலை, அந்த மலை மேல இருக்கிற முருகன் பேரு ஓதிமலை ஆண்டவர். இந்த தலம் யுகங்கள் தாண்டிய திருத்தலம். யுகங்கள் தாண்டிய திருத்தலம் அப்படின்னு சொல்லும் போதே இந்த தலம் வந்து கலியுகத்துக்கு முன்னாடியே இருக்கு அப்படிங்கிறது அர்த்தமாகுது. இந்த ஊருக்கு ஏன் இரும்பறை அப்படின்ற பேர் வந்துச்சுன்னா, பிரம்மதேவரை நான்முகனை வந்து சிறைப்படுத்தி இரும்பு அறையில வச்சுட்டு படைக்கிற தொழில தானே எடுத்துக்கிறாரு. அப்ப அந்த இரும்பறை, பிரம்மதேவனை சிறைப்படுத்தி வச்ச அந்த இரும்பறை இருந்த இடம் இரும்பறை அப்படிங்கிற நேம் அதே பேர்னால அழைக்கப்படுது. ஆதி காலத்துல இருந்த அதே பேர் தான் இப்ப வரைக்கும் நிலைச்சி இருக்கு. இதுவும் ஒரு சிறப்பு தான். இந்த மலைக்கு புராண காலத்துல ஞானமலை அப்படிங்கிற பேர் இருக்கு. இப்ப இந்த தல வரலாறு, இப்ப அந்த தல வரலாறு இன்னும் தொடரலாம். நம்ம முருகப்பெருமான் படைப்பு தொழில தானே பண்ணிட்டு இருக்காரு. அதனால என்னன்னா, இந்த பூமியில பிறக்கிற ஆத்மாக்கள் எல்லாம் நெடுநாள் வாழ்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நல்ல குணம், நல்ல இதா போயிட்டு இருக்கு. அதனால பூமியோட பாரம் அதிகமாகுது. பூமியோடைய பாரத்தை குறைக்கணும் அப்படின்னு நினைச்ச நிலமகள், அதாவது பூமாதேவி, சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, கைலாயத்துல இருந்து கிளம்பி ஓதிமலைக்கு வராரு. கூட பார்வதி தேவியை கூட்டிட்டு வரதுல.
இத ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இன்னைக்கும் மலையடி வாரத்துல இருக்கிற சிவபெருமான் கோவில்ல அம்மன் சந்நிதி இல்லை. ஓதிமலைக்கு வந்த சிவபெருமான் முருகப்பெருமான் கிட்ட நிலைமையை விளக்கி சொல்லி பிரம்மதேவரை விடுவிக்க சொல்றாரு. அப்பா சொன்னா கேட்டுதான் ஆகணும். அதனால முருகப்பெருமானும் அவர் வந்து பிரம்மதேவரை விடுவிச்சது மட்டும் இல்லாம படைக்கிற தொழிலையும் பிரம்மதேவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான்கிட்ட சிவபெருமான் பிரணவ மந்திரத்துக்கான விளக்கத்தை கேட்கிறார். ஏன்னா அந்த காரணத்துக்கு தானே பிரம்மதேவரை சிறைப்படுத்தினாரு. அதனால இப்ப நீ சொல்லு, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறார். பிரணவ மந்திரத்துக்கான விளக்கத்தை தந்தையான சிவபெருமானுக்கு தனையனான முருகப்பெருமான் அருளிய திருத்தலம் தான் சுவாமி மலை. தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. இது முருகனுடைய அறுபடை வீடுகள்லயும் ஒண்ணு. பிரணவ மந்திரத்துக்கான பொருளை சுவாமி மலையில சொன்ன முருகப்பெருமான் ஓதி மலையில சிவபெருமானுக்கு வேதம், ஆகமம் அதுக்குரிய பொருள்களையும் சொல்லியிருக்கார். அந்த சிறப்பு ஓதிமலைக்குள்ள இருக்கு. ஓதிமலை முருகனுடைய அறுபடை வீடுகள் இருக்கிற அந்த உயரத்தை விட அதிகமான உயரத்துல இருக்கு. இதுவும் ஒரு சிறப்பு. மலைக்கு மேல போறதுக்கு நேர்த்தியான படிக்கட்டுகள் இருக்கு. ஆனா படிக்கட்டுகள் அடுத்தடுத்து அடுத்து இருக்கும். 1770 படிக்கட்டுகள் இருக்குது. இந்த படிக்கட்டுகள்லாம் ஏறி போய் தான் இறைவனை தரிசிக்க முடியும். வேற பாதைகள் இப்ப வரைக்கும் கிடையாது. மலையடி வாரத்துல கைலாய சிவபெருமானுடைய திருக்கோவிலும் இருக்கு. ஓதிமலைக்கு எப்படி போலாம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. மேட்டுப்பாளையத்துல இருந்தும் வர முடியும். சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. சத்தியமங்கலத்துல இருந்து வரணும்னா 25 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. புளியம்பட்டியில இருந்து போகணும்னா 12 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. மலையடி வாரத்துல சுயம்பு விநாயகர் அருள் புரிகிறார். விநாயகரை சுயம்பு மூர்த்தியா பாக்குறதுங்கிறது ஒரு சில தலங்கள்ல மட்டும்தான் கிடைக்கப்பெறும். அது மாதிரி ஓதிமலையில இருக்குது.
ஓதிமலைக்கு போறதுக்கு இன்னொரு முக்கியமான தகவலும் இருக்குது. 6 மணிக்கு மேல நடைபாதைய சாத்திடுவாங்க. அதனால 6 மணிக்கு மேல மலையேற முடியாது. அதுக்கு முன்னாடி தான் போகணும். இன்னொன்னு 1770 படிக்கட்டுங்களை கடந்து தான் மேல போக முடியும். படிக்கட்டு ஏறி போய் மட்டும்தான் முருகப்பெருமான தரிசனம் பண்ண முடியும் இந்த தலத்துல. வேற எந்த வழியும் இல்லை. நன்றி.